பாலியல் தொல்லையால் பாதிக்கப்பட்ட நடிகைகள் நடிகர் சங்கத்தில் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என Vishal கூறிய நிலையில் முதலில் நடிகர் சங்கத்தை முறையாக நடத்துமாறு Lakshmy Ramakrishnan அறிவுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டுல நடிகர்களுக்கு வந்து பாதுகாப்பான சூழல் இருக்கா?
தமிழ்நாட்டில் நடிகர்களுக்கு எல்லாருக்கும் இருக்குங்க பாதுகாப்பான விஷயங்கள் வந்து அவங்கவுங்க பொறுப்புல இருக்கிறவங்க பாத்துக்கிறாங்க.
நடிகைகளுக்கோ?
அந்த ப்ரொடக்ஷன் வந்து பாத்துக்கிறாங்க. ஆர்டிஸ்ட் வந்து ப்ரொடெக்ஷன்ன்றது அவங்களே பவுன்சர்ஸ் வச்சுக்கிறாங்க. முதல்ல சங்கமா செயல்படும் போது சங்கத்துல வந்து இந்த மாதிரி என்னை வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி என்னை வந்து நீங்க சொல்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா நாங்க வந்து அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பா எடுப்போம்.
அதற்கான சூழ்நிலை நடவடிக்கை.
முதல்ல நடிகர் சங்கத்தை ஒழுங்கா செயல்பட சொல்லுங்க. அதே வெளியில வந்து நடிகையா ஒரு நடிகையா ஏதாவது பிரச்சனை வந்தா நடிகர் சங்கத்துக்கு போறதுக்கே பயமா இருக்கு. அதுக்குள்ள என்ன பாலிடிக்ஸ்னு தெரிய மாட்டேங்கிறது. அதுதானே இப்ப அம்மால ஆச்சு. பவர் குரூப், நான் உன் முதுக சொறியறேன், நீ என் முதுக சொறி, நான் இந்த பக்கம் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ என்ன காட்டி கொடுக்காதே, நான் என்ன காட்டி கொடுக்க மாட்டேன்னு பேசுறாங்கன்னு தான் சொல்றாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு பிரச்சனை ஒரு நடிகைக்கு வந்தா நடிகர் சங்கத்துக்கு போய் நிக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கா? ஏன்னா வெளியில நம்ம பாக்குறதெல்லாம் வந்து ரெண்டு குரூப், ரெண்டு கிளாஷ், யார் உண்மை யாரு போய் நமக்கு தெரியல.
மலையாள திரைத்துறையில் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும் என்கிற அவர்களின் போர்க்குரல் நியாயமானது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறேன். தமிழ்நாட்டில் திரையுலகத்திலிருந்து அப்படி எந்த குற்றச்சாட்டுகளும் தற்போதைக்கு எழுந்ததாக தெரியவில்லை. எனவே அதன் மீது கருத்து சொல்ல எதுவும் இல்லை.